இதை இல்லாமல் இன்னமும் வந்து எங்கள் மாஸ்டர்ஸுங்க ஒவ்வொருத்தவங்களும் வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்போ, இன்றைக்கி போய் அவங்க கிளாஸ் தொடங்குறாங்கனாக்கா முதல்ல இந்த விழிப்புணர்வை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தொடங்க சொல்லுவோம். அப்படிங்கிறப்ப யாரும் அங்கே தப்பும் செய்ய மாட்டாங்க. பெண் குழந்தைங்களுக்கும் வந்து அதை பற்றின விழிப்புணர்வு இருக்கும். ஈவன் வந்து குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாஸ்டருங்க மாஸ்டர் தானே அப்படின்ட்டு அவர் தவறுதலாக பார்க்கத்தாலும் அதை வந்து நீங்கள் வந்து அதை ஏற்றுக்க கூடாது. கண்டிப்பாக வந்து உங்கள் தாய் தந்தையினரிடம் சொல்ல முடியும், சொல்லணும். ஏன்னாக்கா உங்கள் பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறது, அவங்க தான் உங்களுக்கு இந்த உலகத்தில் மிக முக்கியமான ஆட்கள். ஸோ உங்களால் டீச்சர்ஸ்கிட்ட சொல்ல முடியல, டீச்சர்ஸ் ஏதாவது தப்பாக நினைப்பாங்க, மற்றவங்க யாராவது தப்பாக நினைப்பாங்கன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் உங்கள் அம்மா அப்பா கிட்ட கண்டிப்பாக சொல்லணும். ஸோ அவங்க தவறுதலாக நடக்க முயற்சி பண்ணாங்கனாக்கா முதல் டைமு, ஐயோ இது ஃபஸ்ட் டைம் தானே, நம்ம அவர் தெரியாமல் ஏதாவது கைப்பட்டிருக்கோம், அதனால் வந்து நம்ம த இதாக அந்த மாதிரி நினைக்காம நீங்கள் நேரடியாக வந்து நீங்கள் ஒன்று அந்த மாஸ்டர்கிட்டே சொல்லலாம். என்ன நீங்கள் கை எங்கே படிச்சது தெரியலையா உங்களுக்கு, என்ன நீங்கள் ஒரு மாஸ்டர் தானே அப்படின்னு நீங்கள் நேரடியாகவே கண்டிக்கலாம். ஓகேங்களா? இல்லை உங்களுக்கு கண்டிக்கக்கூடிய அளவுக்கு வந்து உங்களுக்கு இல்லை அந்த மனோபலம் இல்லை அப்படின்னாக்கா தயங்காமல் உங்களோட தாயிட்ட சொல்லுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து உங்கள் தாய் அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க.
நல்ல விஷயம்.
கண்டிப்பாக சார்.
எவ்வளவு நேரம் ஒதுக்கி எங்களுடைய அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. வணக்கம்.
ரொம்ப நன்றி sir. Thank you so much இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்கு. நான் உங்களோட யூடியூப் சேனல்ஸ்லாம் நிறையா பார்த்தோம். நிறையா இது போல் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுற மாதிரி செய்திகள்லாம் நீங்கள் தொடர்ந்து உங்களோட யூடியூப்லேயும் உங்களோட வெப்சைட்ஸ்லேயும் இது பண்ணுறீங்க.
ஆமாம்,
உங்களோட சேவை மென்மேலும் வளர்ந்து நல்லபடி நல்ல பெரிய லெவலில் வரத்துக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார்.
நன்றி சார். நன்றி நன்றி.
நன்றி.